நேற்று அனுரா அவர்களோட லைவ் பார்த்தேன். ரொம்ப உடஞ்சி போய் அழுதுருக்காங்க. கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போது அனுரா அவர்கள் இப்படி அழுதது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு போல்டான ஒரு லேடியை ஒருத்தங்க வந்து இவங்க வந்து ரொம்ப நிறைய கேஸ் பற்றி பேசியிருக்காங்க. ஸ்ரீமதி கேஸ் மட்டும் இல்லை, வேறு சில கேஸ்லாம் பற்றி கூட அவங்க பேசியிருக்காங்க. ரொம்ப போல்டாக கரேஜியஸாக பேசுகிற ஒரு லேடி தான். ரெண்டு மூணு சேனல் வச்சுருக்காங்க. நல்ல டேலண்டட் வேறு. அவங்களோட கிராஃப்ட்ஸ் ஒர்க்லாம் நான் இன்றைக்கி பார்த்தேன், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியுது. ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன் வந்து நேத்திக்கு வந்து ரொம்ப உடஞ்சி போய் அழுதுருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கேவலமான கூட்டம் வந்து யூடியூப்பில் சுற்றிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஸ்ரீமதிக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்பு ஆரம்பத்துலேயே ஃபஸ்ட்டு இதுங்கெல்லாம் ஒன்றா இருந்ததுங்க இந்த குரூப்பு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ ஏதாச்சோ எல்லாம் பிரிஞ்சு உடஞ்சி ரெண்டாயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டும் ரெண்டு குரூப்பும் இன்னும் பல பல குரூப்பாக உடையும்னு வச்சுக்கோங்க, அது வேறு, அது நமக்கு தேவையில்லை. இப்போது வந்து ஒரு ரொம்ப போல்டான ஒரு பர்சன், ரொம்ப கரேஜியஸான ஒரு லேடியே வந்து அழ வச்சிருக்குன்னா இந்த குரூப்பு, இது எந்த மாதிரி ஒரு குரூப்புன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு சைக்கோத்தனமாக, எந்த அளவுக்கு சேடிஸ்ட்டாக இந்த குரூப் வந்து பேசிகிட்டு இருக்குது. நான் நிறைய டைம் இந்த இவங்க இவங்களோட லைவ் நான் கேட்டிருக்கேன். இவங்க பார்த்தீங்கன்னா அத்தனை பொண்ணுங்களை பற்றியும் தப்பாக பேசுவாங்க. சாந்தி அவர்கள், அந்த ஸ்கூல் மாணவிகள், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாரையும் கேவலமாக பேசுகிற குரூப் தான் இது. ஸோ அனுராவை வந்து தப்பாக, என்னையும் தப்பாக பேசியிருக்காங்க. ஸோ அனுராவை பேசுனது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இதுங்களுக்கெல்லாம் வந்து பொண்ணுங்கன்னா செல்வி மட்டும்தான் லேடி, பொம்பளை. ஸ்ரீமதிக்காக பேசுகிறேன்ற ஒரு போர்வையில் அந்த ஸ்ரீமதியை பற்றி கூட கேவலமாக பேசிகிட்டு இருக்குங்க இதுங்க. அந்த ஸ்ரீமதியை கூட பதிமூணு பேர் வச்சு செஞ்சாங்க, பண்ணினார்கள், இப்படிலாம் வந்து ஒரு ஒரு தம்ப்நெயில்லாம் போட்டிருந்தான் இந்த ஆள். ஸோ இது வந்து ஒரு சைக்கோ குரூப்பு. ஆரம்பத்துலேயே இந்த குரூப் வந்து இந்த கடைசி அறிவு சேனல் எனக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, ஸ்ரீமதி இறந்த ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு தெரியும். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளாக இல்லை ஒரு மாதமாக ஞாபகம் இல்லை. ஆனால் ஸ்ரீமதி இறந்த ஒரு மாதத்துக்குள்ளே இந்த சேனல் நான் பார்த்தேன். ஏன்னா ஸ்ரீமதி இறந்த டைமில் யாரெல்லாம் ஸ்ரீமதியை பற்றி பேசுகிறாங்கன்னு எல்லா யூடியூப் சேனலும் நான் தேடுவேன், என்ன நடந்தது அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவனோட சேனலையும் பார்ப்பேன். இது என்ன பயங்கரமாக இருக்கே இந்த சேனல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பார்க்க மாட்டேன். ஆனால் அது அப்போவே எனக்கு இது ஒரு சைக்கோத்தனமான, யாரோ ஒரு சைக்கோ தான் இதை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் சில கமெண்ட்லாம் போட்டிருக்கேன். அது இந்த இவன் வந்து என்னுடைய கமெண்ட்ஸை டிலீட் பண்ணிவிடுவான்னா என்ன பண்ணுவான்னு தெரியாது. ஆனால் நான் நிறையா வாட்டி இவனோட சேனலில் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் இவன் என்னை எப்போ பிளாக் பண்ணியிருக்கான்னா, நான் வந்து வீடியோஸ் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இவன் என்னை பிளாக் பண்ணியிருக்கான். ஸோ அதனால் இந்த பொண்ணு இறந்த, ஸ்ரீமதி இறந்த ஒரு மாதத்துலேயே எனக்கு இந்த கடைசி அறிவு சேனலை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிடுச்சு. சரி, இது ஒரு சைக்கோ அப்படின்ட்டு, எல்லா பொண்ணுங்களையும் இவ்வளோ கேவலமாக பேசுகிறானே அப்படின்ட்டு நான் யோசிச்சிருக்கேன். இவன் வந்து மற்ற பொண்ணுங்களெல்லாம் எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்கன்னு அனுரா அவர்கள் பார்த்துருக்காங்க. பார்த்தும் போய் அங்கே போய் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருக்காங்கன்னா பாருங்களேன். அங்கே போய் ஹாய் எப்படி இருக்க, நீயும் ஸ்ரீமதி பற்றி பேசுகிறியா, நானும் ஸ்ரீமதி பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கதைச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அனுரா அவர்களும் இந்த கடைசி அறிவும். ஒரு த வந்து இப்போ எப்போவுமே ஒருத்தங்க வந்து மற்றவங்கள பற்றி எப்படி பேசுகிறாங்கன்றதை நம்ம கவனிக்கணும். இப்போ இவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களையும் பற்றி கேவலமாக பேசுகிறான்னும் பொழுது அப்போ இவங்களை பற்றியும் கேவலமாக பேசுவாங்க ஒரு நாள் அப்படின்றத இந்த அனுரா அவர்களுக்கு முதலே தெரிஞ்சிருக்கணும். அது செய்யாமல் கண்டதை போய் வளரி வச்சுருக்காங்க அங்கே போயிட்டு. செல்வி அவர்களோட சின்ன சின்ன விஷயந்தான், ஒன்றும் பெருசாக ஒன்றும் வளரி வைக்கல. ரத்னம் ஐயா, செல்வி அவர்கள், இந்த மாதிரி அவங்களுக்குள்ள குட்டி குட்டி விஷயங்கள் நடந்துருக்கு பாருங்கள், எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே போய் உளறி வச்சுருக்காங்க இந்த அனுரா அவர்கள். கண்டபடி உளறி வைக்க வேண்டியது. இது உளறிட்டு இப்போ அவஸ்தைப்பட்டுட்ருக்காங்க. முதல்ல அவன் சைக்கோன்றது உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரியும். ஸ்கூல் டீமில் இருக்கிற பொம் லேடிஸ் எல்லாம் அவ்வளோ கேவலமாக பேசுகிறான், மாணவிகளெல்லாம் கேவலமாக பேசுகிறான்னாலே அவன்கிட்ட நம்ம பேசணுமா பேசக்கூடாதான்றதை ஃபஸ்ட்டு அனுரா முதல்லையே யோசிச்சிருக்கணும். அனுரா செஞ்சதுலேயும் இதில் தப்பு இருக்குது. இப்போ இவ்வளோ அழறாங்க அப்படின்னா அனுராவோட சர்க்கிள் சரியில்லை. அனுரா அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட் போல், ஓகே, அதனால் அவர்கள் எப்போவுமே தோழர்கள் தோழர்கள் சொல்லிட்டு தான் அவங்க பேசுவாங்க. அனுரா அவர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த கம்யூனிஸ்ட் குரூப்புன்னு சொல்லிக்கிட்டு ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்கு தான் நம்ம தமிழ்நாட்டில். இவங்கெல்லாம் உண்மையாகவே கம்யூனிஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஓகே, கம்யூனிசம்னா என்னது? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற ஒரு பாலிசி உள்ளவங்க தான் இந்த கம்யூனிஸ்ட் பீப்புள். ஆனால் உண்மையாக என்ன நடக்குது? கம்யூனிசம் வந்து இந்தியாவில் வந்து கம்யூனிஸ்ட் பீப்புள்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கலாம் எப்படி இருக்காங்க? சுயநலவாதிகளாக தான் இருக்காங்க. நீங்கள் வந்து தோழர்கள் தோழர்கள் சொல்லிட்டு உங்கள் சர்க்கிள் வந்து கம்யூனிஸ்ட் பீப்புளோட சர்க்கிளாக தான் இருக்குது. ஓகே, வடிவேலுவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் கடைசி அறிவால் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஆனால் வடிவேலுவும் நல்லவன் கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. வடிவேலு வந்து இன்னொருத்தனோட, அது கார்த்திக் சார் பொண்டாட்டின்னு நீங்கள் யோசிக்க வேணாம், அது வேறு யாரோன்னே வச்சுப்போமே, அவங்களோட பொண்டாட்டினே வச்சுப்போம், கார்த்திக் சாரோட பொண்டாட்டினே நீங்கள் வச்சுக்க வேணாம். ஒரு இப்போ லேடிக்கு யாருனே தெரியாத ஒரு லேடிக்கு, தெரிஞ்ச லேடிக்கே நீங்கள் வந்து ரேட்டு பேசக்கூடாது. யாருனே தெரியாத லேடிக்கு இரநூறு முந்நூறுரூபா ரேட்டு பேசினவன்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டு. அதே மாதிரி அவன் என்ன பண்ணியிருக்கான் வடிவேலு, கஸ்தூரின்னு ஒரு ஆக்ட்ரஸ், அவங்க வந்து அவங்க ஏதோ ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தெலுங்குக்காரங்களை பற்றி பேசியிருக்காங்க. தமிழ்காரங்களை பற்றி பேசியிருந்தா கூட இவன் சண்டைக்கு வந்திருந்தா பரவாயில்ல. தெலுங்குக்காரங்க அது ஏதோ ஒரு பிரச்சனை, இத்தனைக்கும் அவங்க வந்து தப்பாகவும் சொல்லலை. ஓகே, அதை நான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு அந்த கஸ்தூரி அவர்கள் பேசினது என்னன்னு தெரியாமல் இருந்தது. பார்த்தா அது ஆக்சுவலாக உண்மையாகவே வந்து அந்த மீனிங்கில் அவங்க சொல்லலை. ஓகே, இதை வந்து இவன் வந்து தப்பாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு கஸ்தூரி அட்டாக் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணியிருக்கான் அவன் வடிவேலு, பிராமின்ஸ் எல்லாம் மோசமாக, ஏன்னா கஸ்தூரி வந்து பிராமினா, அதனால் பிராமின் லேடிஸ் எல்லாம் மோசமானவங்க, வேற மாதிரி அதை அசிங்கமாக பேசி பிராமின்ஸ்லாம் வந்துட்டு இப்படித்தான் வந்து இந்த மாதிரி செஞ்சு தான் வந்து ஏக்கர் கணக்கில் லேண்டு வாங்கினாங்க. எந்த பிராமினுக்கு ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்குன்னு சொல்லுங்களேன் அனுரா, நீங்கள் சொல்லுங்கள். எந்த பிராமினுக்கு ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்குது? ஆ, இவ்வளோ கேவலமாக பேசுகிறான் அவன். செல்வி அவர்கள் நாலு ஏக்கர் லேண்டு மூணு ஏக்கர் லேண்டு வச்சுருக்கு, அதை பற்றி பேச சொல்லுங்களேன். எப்படி அந்த மூணு ஏக்கர் லேண்டு வாங்கினாங்க, அதை அந்த கதையை சொல்ல சொல்லுங்களேன். எவ்வளோ காசு, எப்படி அவங்களுக்கு காசு கிடச்சிச்சு, அந்த மூணு ஏக்கர் நிலம் எப்படி வாங்கினார் செல்வி என்பதை அதை பேச சொல்லுங்கள். அந்த துப்பு கெட்டவனா அந்த வடிவேலுவை. இவனையெல்லாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் மேலே தான் கோவம் வருது அனுரா. நீங்கள் அழுதாலும் உங்கள் மேலே எனக்கு இறக்கம் வரல. இறக்கம் வருதுன்னா நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு எனக்கு இறக்கம் வருது. நான் உங்களை வந்து சுத்தமாக நான் ஒதுக்கலை. ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்னா நீங்கள் தான் காரணம். அப்போ அந்த அகதி வந்து ஸ்கூல் டீம் பொண்ணுங்க, ஸ்கூல் டீம் டீச்சர்ஸ் எல்லாரையுமே அசிங்க அசிங்கமாக எவ்வளோ அசிங்கமாக பேச முடியும். சைலேந்திர பாபுவெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கான். நான் வந்து சைபர் கிரைம்க்கு ரிப்போர்ட் பண்ணி அவங்க அந்த வீ ஒரு சில வீடியோஸ்லாம் நான் ரிமூவ் பண்ண வச்சுருக்கேன். நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன், சைபர் கிரைம் கிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவனோட ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து நான் ரிமூவ் பண்ண வச்சேன். இந்த மாதிரி ஆளுக்கிட்டலாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணி கடைசியில் அவன் இப்படி பேசிட்டான் இவன் இப்படி பேசிட்டான்னு ஓனு ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க நீங்கள். அவனோட கேரக்டர் உங்களுக்கு தெரியாது, அந்த அகதியோட கேரக்டர் உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ பெரிய சைக்கோ அவன். வடிவேலு ஒரு சைக்கோனா அகதி ஒரு சைக்கோ. இது என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் நான் கேட்குறேன். நீங்கள் என்ன பெருசாக போராடுறீங்க இந்த யூடியூப் சேனலில்? போராடுறது நீங்கள் தனியாக உட்காந்து போராடுங்க. எதுக்கு கண்ட கண்டவங்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் உங்களுக்கு? அவன்லாம் யார் உங்களுக்கு? அவங்களோட சேர்ந்து தான் நீங்கள் ஸ்ரீமதிக்கு வந்து நியாயம் வாங்க முடியுமா, நீதி வாங்க முடியுமா? ஒன்று புரிஞ்சுக்கோங்க அனுரா அவர்களே, நல்ல ஆம்பளைங்க வந்து பொன் பெண்களை வந்து கேவலமாக பேச மாட்டாங்க. எந்த ஆம்பளையாக இருந்தாலும் சரி. அசிங்க அசிங்கமாக தேவடியான்றது, விபச்சாரின்றது, வேற மாதிரி அசிங்க அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை வச்சு எந்த ஒரு நல்ல ஆம்பளையும் இன்னொரு வீட்டு பெண்ணை வந்து கேவலமாக பேச மாட்டாங்க. இன்னொரு வீட்டு பெண்களுக்கு வந்து ரேட்டு பேச மாட்டாங்க. நீங்கள் வந்து வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம். ஆ, இப்போ கூட எனக்கு கார்த்திக் சாரை தெரியும், யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கார் அவர். இன்னி வரைக்கும் நான் அவரையோ அவர் பொண்டாட்டியோ நான் நேரில் ஒரு வாட்டி கூட நான் பார்த்தது கிடையாது. அவர்கிட்ட நான் ஏதாவது ஸ்ரீமதி ரிலேட்டடாக எனக்கு டவுட் இருந்ததுன்னா நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், சார் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு இதுனா இது எப்படி சார் நான் கேட்பேன், டவுட்டுக்காக கேட்பேன். ஆனால் அந்த மனுஷன் வந்து நல்ல மனுஷன் தான் எனக்கு. மேபி ஒரு சில பேருக்கு அவர் வந்து ஏதாவது பர்சனல் அப்யூசஸ் நடந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் வந்து அவர் ஒரு யூடியூபர்ன்றதுனால அவர் சில டைம் ஏதாவது பேசிடுறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் யாரையுமே வந்து அசிங்கமான வார்த்தைகள் வச்சு திட்டுறதெல்லாம் கிடையாது அவர். ஓகே, இப்போது அவருக்கு இப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு நினச்சிக்கோண்ணா. இப்போ அவருன்னு இல்லை, இப்போ வேறு ஏதாவது யூடியூபர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுப்போமே. இப்போ நான் அவங்கக்கிட்ட நான் பேசுகிறேன்னா கூட நான் ஃபோனில் பேசுகிறதோட நிறுத்திப்பேன், யாருக்கிட்ட அது பேசணும் அப்படின்னா கூட. இப்போது கார்த்திக் சாரை எனக்கு தெரியும், அவ்வளோதான். ஓகே, எனக்கு நான் வந்து யூடியூப்பில் இப்போ நான் இந்த ஸ்ரீமதி கேஸு ரெண்டரை வருஷமாக நான் பார்க்குறேன். இப்போ எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு வேறு யாருடைய கான்டாக்ட் நம்பரும் என்கிட்ட இல்லை, நான் யாருக்கிட்டையும் நான் பேசலை, கார்த்திக் சார்கிட்ட மட்டும்தான் பேசியிருக்கேன். அப்படின்னும் பொழுது நான் வந்து எவ்வளோ தூரம் நான் மெயின்டைன் பண்ணுறேன் எல்லாருக்கிட்டையும் டிஸ்டன்ஸ், யார் கேட்டாலும் நம்பர் கொடுக்கறது, யார் கேட்டாலும் இது கொடுக்கறது, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறது, அந்த மாதிரி நான் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலே you have to maintain distance. ஒரு மற்றவங்க கிட்ட வந்து ஓகே இவங்களும் ஸ்ரீமதி கேத்தி ஸ்ரீமதிக்காக பேசுகிறாங்க, நியாயத்துக்காக பேசுகிறாங்க, நீதிக்காக பேசுகிறாங்க, அவங்கள அதனால் அவங்க நல்லவங்க வல்லவங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது it's not the correct thing. இன்னொரு பெண்ணை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறவன் நல்லவனாக இருக்க சான்ஸே கிடையாது. உங்களுக்கு ஒருத்தவங்க ஜென்யூனாக இருக்காங்கன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த பர்சனை நீங்கள் நம்பணும். ஜென்யூனாக இல்லை அப்படின்னா அது எவனாக இருந்தாலும் சரி கட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும். உங்களுக்கு அவனை பற்றி தெரியலையா, அகதியை பற்றி உங்களுக்கு தெரியல. இன்றைக்கி அகதி உங்களை அசிங்கப்படுத்துகிறான், நாளைக்கு வடிவேலு உங்களை அசிங்கப்படுத்துவான். இது நடக்கும், ஒரு நாள் நடக்கும். முதல்ல உங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணுங்கள், உங்கள் சேனலில் நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, எதுவும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் யூடியூப்பில் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. எத்தனை பேர் வேணாலும் உங்களுக்கு ஆயிரம் இல்லை ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் கூட உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் இருக்கட்டும். ஆனால் எல்லாருக்கிட்டையும் மெயின்டைன் பண்ணுங்கள், ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். யாரும் நல்லவன் இல்லை, எவனும் நல்லவன் இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஆம்பளையும் நல்லவன் இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஆம்பளைங்க வந்து நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோன்னா அவங்க நல்லவங்க. நம்ம போய் ஓவராக போய் ஒட்டிக்கிட்டு நீ உன்ன மாதிரி ஒரு நல்லவன் உண்டா, நீ எவ்வளோ அழகாக போராடுற ஸ்ரீமதிக்காக சொல்லிட்டு இல்லை எல்லாத்தையும் ஒளறி கொட்டினீங்கன்னா இப்படித்தான் அழ அழணும். ஆம்பளைங்கன்னு இல்லை அனுரா, பொம்பளைங்களை கூட நம்பக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. செல்வி அவர்கள் வந்து அவங்க ஒரு லேடி தான். ஒரு ஸ்கூலையே நாசம் செஞ்சவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க? அவங்களுக்கு போய் அப்படியே அவங்க தான் உலகத்துலேயே இருக்கிறதுலே பெஸ்ட்டு அம்மா மாதிரியும், அவங்கள மாதிரி ஒரு அம்மா உலகத்துலேயே கிடையாத மாதிரியும் அந்த பொம்பளைக்கு ஜால்ரா போ போட்டுட்ருக்கீங்க நீங்கள். ஒரு ஸ்கூலையே நாசம் செஞ்சுட்டு அதோட விட்டாங்களா? இருபது கோடி முப்பது கோடி ரூபாய் அவங்களுக்கு செலவு வச்சுட்டு ஸ்கூலுக்கு அதோட நிற்கலை. அந்த ஸ்கூலை பற்றி எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேச முடியுமோ, அந்த ஸ்கூல் டீச்சர்ஸை பற்றி இந்த சாந்தி அவர்கள், அந்த கிருத்திகா, அந்த ஜபஜீவ பிரியா, அந்த ஹரிப்ரியா, இவங்க எல்லாரையுமே வந்து செல்வி அவர்களுக்கு நேரடியாக தெரியும். எத்தனை வாட்டி பார்த்துருப்பாங்க, எத்தனை வாட்டி பேசியிருப்பாங்க.
அப்படிப்பட்டவர்களையே அசிங்க அசிங்கமாக கேவலமாக தேவடியான்றாங்க, திருடின்றாங்க, என்னென்னமோ வார்த்தைகள் வச்சு கேவலமாக பேசுகிறாங்க. அவ்வளோ கேவலமாக பேசுகிற ஒரு லேடி வந்து எப்படி நீங்கள் நல்லவங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களை பற்றி அவங்க பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? செல்வி அவர்கள் உங்களை பற்றி கேவலமாக பேசியிருக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்புறீங்க அதை? நான் நம்பலை. ஒருத்தங்களை நல்லா தெரிஞ்சு, ஒரு ஸ்கூல் டீமை பற்றி நல்லா தெரிஞ்சு ஸ்கூல் டீமை பற்றி கேவலமாக பேசுகிறவங்க இப்போது எல்லோரும் எத்தனை பேர் ஜால்ரா போட்டுட்ருக்கீங்க அந்த செல்விக்கு? அத்தனை பேரை பற்றியும் செல்வி அவர்கள் கேவலமாக பேசிகிட்டு இருப்பாங்க. யார்கிட்ட பேசுகிறாங்கன்றது தான் நமக்கு தெரியாது. உங்களை பற்றி கடைசி அருவிக்கிட்ட பேசியிருப்பான் பேசியிருப்பாங்க, வடிவேலுக்கிட்ட பேசியிருப்பாங்க, வடிவேலுவை பற்றி கடைசி அருவிக்கிட்ட கேவலமாக பேசியிருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. ஸோ யார் எப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வேறு மாதிரி ஒரு இதுவாக வீடியோ போடணும், சாஃப்டாக வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து அழுதது பார்த்து எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நானும் அழுதுட்டேன், என்ன இந்த மாதிரிலாம் கே பாவமாக இருக்கே பேசுறதுன்னு. ஆனால் அந்த அழுகைக்கான காரணம் என்னென்னா நீங்கள் தான் நீங்கள் தான் இடம் கொடுத்துருக்கீங்க. யாருக்கு இடம் கொடுக்கணுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் பொண்ணு, உங்கள் அக்கா, உங்கள் ஃபேமிலி, இவங்களுக்கு தான் இடம் கொடுக்கணும். கண்ட கண்டவனுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் உங்கள் அக்காவோட பொண்ணோட ஃபோட்டோவை அசிங்கமாக மார்ஃபிங் பண்ணி போட்டிருக்கான்னா அவன் எப்போயோ நீங்கள் கொடுத்துரு, எப்போ போட்டான் எனக்கு தெரியாது, அந்த ஃபோட்டோ நான் இன்னும் பார்க்கல. அப்போன்னா நீங்கள் என்றைக்கோ நீங்கள் இப்போ புகார் கொடுத்துருக்கணும் இவன் பேரில். நீங்கள் ஏன் செய்யல? அதை மன்னிச்சு விட்டீங்களா? எதுக்காக மன்னிச்சு விட்டீங்க? அந்த அக்கா பொண்ணு இல்லை, அது யார் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் சரி, இவ்வளோ கேவலமாக இருக்கிறவன் உங்களுக்கு எப்படி அவன் நல்லவனாக இருப்பான் சொல்லுங்கள்? எல்லாருமே அப்படி தானே? வடிவேலு மட்டும் அப்படியே ரொம்ப நல்லவன் அவன்? அகதிக்கும் வடிவேலுக்கும் சண்டை இருக்கிறதுனால வடிவேலு நல்லவன் ஆகிட மாட்டான். வடிவேலுவும் கேவலமானவன் தான். ஒரு ஆம்பளைங்க கிட்ட எப்படி பேசணும், எவ்வளோ தூரம் பேசணுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. Okay, I'm really sorry, நான் கொஞ்சம் ரூடாக தான் பேசுவேன். நான் பேசுகிறது இவ்வளோ தான், இவ்வளோ பயங்கரமாக தான் பேசுவேன். எனக்கு வந்து இந்த சிரித்து இனிப்பாக பேசிலாம் எனக்கு பழக்கம் கிடையாது. எது பேசினாலும் நேரடியாக பேசுகிற குணம் எனக்கு. ஓகே, அதனால் நான் வந்து அப்படியே ஸ்வீட் மாதிரி இனிப்பாக பேசுவேன்லாம் நினைக்காதீங்க. நான் பேசுகிறதே இப்படி தான் பேசுவேன். அது எடுத்துக்கிறது உங்களோட இஷ்டம். சரி, இப்போது உங்களுடைய பிரச்சனைக்கு வருவோம். இப்போது நீங்கள் நேரடியாகவே கமிஷனர் ஆஃபீஸ் போங்க. வெப்பேரி கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த ஆறு பேர் பேர்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதே மாதிரி இது ஏன்னா அது பெரிய கேஸு, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லாம் எவ்வளோ தூரம் எடுப்பாங்கன்னு தெரியாது ஸ்டெப்ஸு. சொல்லுங்கள், அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க எடுக்கலை, ஸ்டேஷனுக்கு போனேன், அது வந்து அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, அதனால் நாங்கள் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு அப்படி ஒரு கதை சொல்லி நீங்கள் போய் அங்கே போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் நேரடியாகவே கொடுங்க. கமிஷனர் ஆஃபீஸில் அஞ்சாவது மாடி சைபர் கிரைம், ஓகே, டிபார்ட்மெண்ட், நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் தயவு செஞ்சு அழாதீங்க.
எல்லாத்தையும் போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ரொம்ப போல்டான ஒரு பர்சன், ஒரு கரேஜியஸ் பர்சன். என்ன நடந்தாலும் லைஃப்பில் என்ன நடந்தாலும் அழாதீங்க. ஓகே, போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். ஓகே, உங்களோட டேலண்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, உங்கள் லைஃப் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேவலமான ஜென்மங்களை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க இனிமேல். எனக்கு வந்து உங்களுக்கு வந்து பரிதாபப்படுறதா, உங்களை திட்டுறதா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. உங்களை பார்த்தா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு தப்பான கூட்டத்தில் போய் உட்காந்துட்டீங்க. நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து எப்போவுமே வந்து செலக்ட் பண்ணணும். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃப்ரெண்ட் ஆகிடக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். எனக்கு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு, பட் ரொம்ப இதுவாக செலக்ட் பண்ணுவேன். ரொம்ப எனக்கு இத்தனைக்கும் எனக்கு என்ன நிறைய பேருக்கு தெரியும். ஓகே, என்ன அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்சம் பேருக்காவது என்ன தெரியும். ஓகே, ஆனாலும் நான் வந்து என்னுடைய சர்க்கிள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ரொம்ப ரொம்ப கவுண்ட் பண்ணி தான் நான் வந்து செலக்ட் பண்ணுவேன். யாரை நம்பணும், எதுக்காக நம்பணும், எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். ஓகே, ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்திங்கன்னா எண்ணிடலாம். அண்டு வந்து எல்லாரையும் நான் எல்லா விஷயத்தையும் நம்புறது இல்லை. எந்த விஷயத்துக்கு யாரை நம்பணுமோ அந்த விஷயத்துக்கு அவங்கள நம்புவேன், அவ்வளோதான். ஸோ வந்து அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவேன். அது ஏன் தெரியாது, என்னோடய பிறவி குணமான்னு தெரியாது. ஆனால் நான் எல்லார்கிட்டையும் நல்லா பழகிற, சகஜமாக பழகிற ஒரு பர்சன் தான். நான் ஒரு பெரிய கூட்டத்தில் கூட என்னால் பேச முடியும், அந்த மாதிரி ஒரு பர்சன், போல்டான பர்சன் தான். ஆனாலும் ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு எடுக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப செலக்டிவாக இருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் இருங்க இனிமேல். ஓகே, உங்கள் ஃபேமிலியை தவிர யாரையும் நம்பாதீங்க. வெளி மனுஷங்க யாரும் நல்லவங்க கிடையாது. அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யாருமே நல்லவங்க கிடையாது. ஓகே, அதே மாதிரி இந்த ஈஸ்வரையும் கட் பண்ணுங்கள். ஓகே, அவன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கான். ஆனால் உங்களுக்கு அவன் தான் மெயின் கெடுதலே பண்ணிகிட்ருக்கான். அவன் வந்து கே கண்ட கண்ட போஸ்ட்டு போடும்போது இவன் இந்த அகதி குரூப் வந்து இன்னும் டென்ஷன் ஆகி அவங்களும் பயங்கரமாக பேசுகிறாங்க. ஸோ அதனால் அவனையும் கொஞ்சம் கட் பண்ணுங்கள், எல்லாரையும் கட் பண்ணுங்கள். வேணாம் அவங்களுக்கு எந்த ஒரு அந்த யூடியூப்ல இருந்தோ இல்லை சோஷியல் மீடியாலேருந்தோ எந்த ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் வேண்டாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸாக இருங்க. பேசுனாங்களா, பே எப்படி இருக்க, சாப்பிட்டியா, தூங்கினியா, என்ன பண்ணுறீமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லுங்கள், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் தயவு செஞ்சு யாரையுமே வந்து பர்சனல் விஷயங்கள் பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிடாதீங்க. மெயினாக சோஷியல் மீடியாவிலேருந்து எங்கே அது யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சர்க்கிளை கொண்டு வந்துடாதீங்க. நம்பினா ஃபுல்லாக நம்பணுன்னா உங்கள் ஃபேமிலியை தவிர யாரும் உங்களுக்கு உதவி வர மாட்டாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்கள் ஃபேமிலி மட்டும்தான் உங்களுக்கு உதவிக்கு வரும். உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் ஃபேமிலி, உங்கள் அக்கா, இவங்களாம் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களே ஒழிய வெளி மனுஷங்க யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சரியா? இன்னொரு வந்து ஸ்ரீமதி கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த கேஸை நீங்கள் பேசாதீங்க தான் நான் சொல்வேன். நீங்கள் பேசக்கூடாதுன்றது என்னுடைய எண்ணம் இல்லை. நீங்கள் பேசக்கூடாதுன்னு நான் ஸ்டாப் பண்ணலை. ஆனால் நீங்கள் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது உங்களுக்கு. ஏன்னா தேவையில்லாமல் ஒரு நல்ல மனுஷங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல. இந்த செல்வி எனும் ஒரு ஸ்கூலை நாசம் செஞ்சவங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது என்னன்னே தெரியாமல் அப்படியே கண்டுக்காத மாதிரி அப்படி ஒதுங்கி இருக்கிறவங்க, அவங்க நீங்களே ஒரு சில இடத்துல அந்த அகதி வந்து அந்த ஆடியோ போட்டிருந்தது. அப்போனா எங்களுக்கு புரியுது செல்வி எப்பேற்பட்ட கேரக்டர் எங்களுக்கு முதலையே தெரியும். உங்களை அவாய்ட் பண்ணதெல்லாம் வந்து ஒரு மேட்ரே கிடையாது. ஓகே, அவர் வந்து ஒரு ஸ்கூலையே நாசம் செஞ்சவர், அவரோட புத்தி எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் வேறு யார்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, அந்த செல்வி மாதிரி பயங்கரமான ஆள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு லேடிக்கு வந்து விழுந்து வந்து ஹெல்ப் பண்ணாதீங்க. உங்களுக்கு உண்மையாகவே ஸ்ரீமதிக்கு நியாயம் வேணும் அப்படின்னா ஸ்ரீமதிக்காக நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். ஸ்ரீமதிக்கிட்டேயே வேண்டுங்க. அவளை சாமியாக கும்பிட்டு, ஏம்மா உனக்கு என்ன நடந்தது, உனக்கு தற்கொலையா கொலையா, உனக்கு யார் இந்த நிலைமையை கொண்டு வந்தது, அவங்களுக்கு சீக்கிரம் தண்டனை கிடைக்கணும்னு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுங்க, ஸ்ரீமதி கிட்ட வேண்டுங்க. அவளே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பா. ஓகே, நீங்கள் யாரையும் ஸ்கூலையும் நம்ப தேவையில்லை, செல்வியையும் நம்ப தேவையில்லை. ஸோ இந்த கேஸில் வந்து நீங்கள் வெளில வாங்கன்னா சொல்லுவேன். இந்த கேஸில் நீங்கள் இருக்கிறனால தான் உங்களுக்கு இன்னும் மன உளைச்சல் இருக்குது. ஓகே, நீங்கள் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் வந்து ஒரு தவறான குரூப்புக்கிட்ட மாட்டிகிட்ருக்கீங்க. நீங்கள் இப்போ நீங்கள் தனியாக வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணி நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு தவறான குரூப்பில் மாட்டிக்கிட்டு இவங்கெல்லாம் ஸ்ரீமதி கொடுக்காக பேசுகிறாங்க, அதனால் நம்மளும் பேசுவோம்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து நீங்கள் பேசும்பொழுது இன்னும் ஜாஸ்தியாக தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. ஓகேவா? ஸோ நல்லா take care of your health. உங்கள் ஹெல்த் ரொம்ப முக்கியம், உங்கள் மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். நல்லா சாப்பிடுங்க. ஓகே, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டமாக சாப்பிடுங்க. மென் மைண்டை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ஓகே, எல்லாத்துக்கும் அழாதீங்க அனுரா. அழறது வந்து அழுதா நம்ம எதிரிகள் வந்து நம்மளை வீக்குன்னு நினச்சிருவோம். நீங்கள் அழக்கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா வாடா நான் என்ன என்ன பண்ணுறேன் பாரு உன்னை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு தைரியத்தை வர வர வச்சுக்கோங்க. ஓகே, அழவே கூடாது. எந்த லைஃப்பில் என்ன நடந்தாலும் அழக்கூடாது. Okay okay take care, bye.